சிக்கனம் சீர்திருத்தம். சிந்திச்சு பாருங்க, இது நாம் ஒழுங்குபடுத்தி கொண்டா சீர்திருத்தம். சிந்தனை சிக்கனம் சிக்கன சீர்திருத்தம் என்பது மனிதனுக்கு தேவைதான். அந்த தேவையை ஒட்டி வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வதற்கு விரி தேவை. பல வகையில என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தா அவசியமற்ற அதற்கே நாம் பெரிய பண செலவோ நேர செலவோ பண்றோம். நான் ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன். அதுக்கு முன்னாலே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் குளத்துல போய் தண்ணி கொண்டு வர்றாங்க. அப்போ ஆண்கள் எல்லாம் ஒரு மேல ஒரு துண்டு, அதாவது துணியை தச்சு நீளமா படுதா மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே பிடிச்சிட்டு வர்றாங்க. ஒரு இருபது பேர் மேலாக எல்லாம் வந்தாச்சு. அந்த தண்ணியெல்லாம் வச்சுட்டு அதை எப்படி உபயோகப்படுத்துறாங்களோ படுத்திக்கிட்டோம். ஆனா ஒவ்வொரு வீட்லையும் குழாய் இருக்கிறது போல அந்த வீட்லையும் குழாய் இருக்குது. உபயோகிக்கக்கூடிய தண்ணியை உபயோகிக்கிறாங்க. அந்த குழாய் இல்லாத போது எல்லாருக்கும் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் தண்ணி வேணுமே, எப்படி என்றதுக்காக அந்த வீட்டுக்காரே போய் கொண்டாட முடியுமா? அதுக்காக எல்லாருமே சேர்ந்து ஒத்துழைச்சு தண்ணி கொண்டாடணுன்றதுக்காக ஆளுக்கு ஒரு முடா எடுத்துக்கிட்டு போய் தண்ணி கொண்டு வரணும்னுட்டோம். அந்த தண்ணி கொண்டு வரும்போது இரவுல சில பட்சிகள் மேலே இருந்து எச்சம் விடும். அது இல்லாத காப்பாற்றணும் என்றதுக்காக மேல துணியை கொடை மாதிரி பிடிச்சிட்டு வந்தாங்க பாருங்க. இன்னைக்கும் அந்த தண்ணியும் கொண்டு வர்றாங்க, அதே போல கொடையும் பிடிச்சிட்டு வர்றாங்க. அது ஒரு சடங்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் எடுத்து சொல்ற போது சிலருக்கு மனக்கசப்பா இருக்கான், அதோட விட்டுடுறேன். நீங்க கணக்கெடுத்து பார்க்கலாம்.